Hi friends, welcome to our channel. So அன்னைக்கு நம்ம வாங்கின நண்டை வந்து சமைக்கக்கூடிய வீடியோ தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்கக்கூடியது. ஸோ வேறு லெவலில் ரொம்ப பெரிய கிளாவோட நம்ம மேலே ராமன்புதூரில் இருந்து வாங்கிட்டு வந்த நண்டுகள் தான் இது. ஸோ இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது நான் தான். ஸோ க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். நண்டை வந்து க்ளீன் பண்ணுறது ஜஸ்ட் நீங்கள் அந்த கிளாவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு காலெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு அந்த தோடை இலக்கிட்டு உள்ளே ஜஸ்ட் அந்த குடல் வேஸ்ட்டெல்லாம் இருக்கோ அதை கழுவுனா மட்டும் போதும். ஸோ அதுக்கு காலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகங்களை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளா ரொம்ப பெருசாக இருக்கனால நம்ம பல்லால் உடைக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இடிக்கல்லை எடுத்து லைட்டாக தட்டி விட்டுட்டிங்கன்னா ஸோ அந்த கிளா வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை பறிச்சுக்கிறோம். அப்புறம் வெள்ளைக்கூடு போட்டு அதை வந்து அழகாக சதைச்சி எடுத்துக்கணும். ஸோ நம்ம மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சியும் போட்டு வெள்ளைக்கூடு கூட ச சதைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல மிளகு, ஸோ இதெல்லாம் போட்டு சதைச்சி அதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அரைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஃபார்மோட பேக் சைடில் தான் வந்து இதை வந்து சமைக்க போகிறோம். அதுக்காக ஒரு அடுப்பை வச்சு ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகு, அப்புறம் கருவேப்பிலை, ஸோ அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெள்ளைக்கூடு, இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உள்ளி, உள்ளி பெரிய உள்ளியும் போட்டுக்கலாம், சின்ன உள்ளியும் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் வந்து அதை போட்டுக்கோங்க. சின்ன உள்ளி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா திங்ஸை வந்து நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தக்காளி, அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் வத்தல். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ அது கொதிக்கிறது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ இது என்னோடய மீன் பண்ணையில் எடுத்த வீடியோ தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கப்பி ஃபார்ம் வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ தண்ணி நல்லா கொதித்த உடனே நீங்கள் வந்து நண்டை நம்ம வந்து தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நண்டை வந்து உள்ளே போட்டுக்கலாம். ஸோ இனி வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த நண்டு வேகிறது வரைக்கும் நம்ம வந்து அப்படியே வந்து வச்சுக்கிற வேண்டியது தான். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறுத்த வத்தல் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் உள்ள வாழை இலைகளை வெட்டி நம்ம வந்து ஒரு பெரிய இலை செட்டப் வந்து செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தே நம்ம அரிசி கொண்டு வந்து சோறாக கொண்டு வந்துட்டோம். அதை வந்து போட்டுட்டு நண்டு குழம்பு அப்படியே ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு ஸோ அதை வந்து சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னாலே இந்த டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மணமாக இருக்கட்டும், நண்டோட ஸ்மெல்லே வராது. அவ்வளோ சூப்பரான ஃப்ரெஷ்ஷான நண்டு அது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வாய்ஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஐஸு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தான் சாதம் சாப்பிடுவோம். அந்த இடத்த பார்த்திங்கன்னா தெரியும். இது மொத்தம் இருக்கக்கூடிய சாப்பாடையுமே நான் ஒரு ஒரு ஆளாக இருந்து சாப்பிட்ருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டு. ஆக்சுவலாக நண்டு நம்ம வந்து உடச்சி வச்சதுனால அது உடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஃப்ளஷ் நமக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். ஆனால் நண்டு சாப்பிடும்போது ஒரே ஒரு விஷயம், ரெண்டு கையை பயன்படுத்தி தான் சாப்பிட்றது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாலே தெரியும், அந்த தட்டி வச்சதுனால அந்த ஃப்ளஷ்ஷு ஃபுல்லாகவே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஓவராலாக ஃபுல் சாப்பாடையும்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி மோர் தென் வீடியோஸ், சமையல் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஃபன் வீடியோவாக இருந்தாலும் சரி, வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.